வணக்கங்க, திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குகிற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு ஒன்று அமையுங்க. ஆமாங்க, இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்துலங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டரை சென்ட்டு கொண்ட லேண்டு, வடக்கு பார்த்த லேண்டுங்க. ரெண்டரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சீட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. மூணு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. வீட்டுக்கு டிடி சப்புடு பிளான் அப்பு ரெண்டுமே இருக்குங்க. இதுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க அறுபத்தி அஞ்சு லட்சம் தாங்க கேட்குறாரு. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேராக வந்தீங்கன்னா வாங்க, வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காருங்க. பத்தடி கேட்டுங்க. உங்களுக்கு போட்டிக்கோ நல்லா பெருசாகவே இருக்குங்க. ரெண்டு கார் கொண்டு நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு வாஷ் பேசனும் வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாங்க. அந்த ஓரத்தில் அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. அதுவே நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாகவே இருக்குங்க. டைனிங் ஹாலோட கிச்சன் வந்துடுதுங்க. மாடல் கிச்சனுங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. செங்கல் கட்ட பில்டிங் தாங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க அறுபத்தி அஞ்சு லட்சம் மட்டுமேங்க. எட்டுக்கு பத்து சைஸில் கீழே ஒரு பெட்ரூமுங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. ஃபுல் ஒர்க்கு பண்ணி வச்சுக்க டைல்ஸ் ஒர்க் ஃபுல்லாகவே முடிச்சு வச்சுருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன வேலை இருந்தாலும் அதையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக அடித்து வச்சுருக்காங்க. லைட் ஷீட்டுங்கெலாம் பக்காவாக இருக்குங்க. கபோர்டு ஒர்க்கு, டிவி கபோர்டு ஒர்க்கும் அடித்து வச்சுருக்காங்க. படி கீழே மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டுமே பத்துக்கு பதினாறு சைஸில் கொண்ட பெட்ரூமுங்க. அதில் ரெண்டுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. பத்துக்கு பதினாறு சைஸுங்க மாஸ்டர் பெட்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே பாத்ரூம் வந்து எட்டுக்கு எட்டு சைஸில்ங்க.
அந்த பெட்ரூம்லேயுமே பாத்ரூம் எட்டுக்கு எட்டு சைஸு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.